மச்சான் பாத்துரா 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 டே. அந்த குட்டி எப்படி சேஃபாக பார்த்துருக்கு பாடுறா.
ஹெட்லைட் அங்கே கொஞ்சம் இங்கே திருப்பு.
யார் வீடியோ கால் பண்ணுறா?
பிரபு
ஐ மீன் தலைவாடி இடத்துல கொஞ்சம் இப்படி காட்டுறா, இப்படி காட்டுறா. வாவுடாடி.
ஆமாம், பொறுமையாக போ, பொறுமையாக போ.
பொறுமையாக போங்க. நாங்கள் இப்போ கூருக்கு போகிற வழியில் திம்பம், ஐ மீன் தலைவாடி இடத்துல கொஞ்சம் இப்படி காட்டுறா, இப்படி காட்டுறா. வாவுடாடி வாவுடா, சூப்பர்ரா,
அப்படியே ஜூம் பண்ணிக்க.
ஏய் ஏய் ஹெட்லைட் அங்கே கொஞ்சம் இங்கே திருப்பு.
யார் வீடியோ கால் பண்ணுறா?
பிரபு ப்ரோ, யானை ப்ரோ.
யானையை காட்டியா சங்கையும் பாத்துட்டியா?
ப்ரோ யானை இங்கே தந்தத்தோட இருக்கு ப்ரோ.
வேற லெவல்.
இப்படி காமிடா.
ஏய்
டேய் லைட்டு போகுதுடா டேய்.
ஏய் தெரியலடா, இப்போ தெரியல மச்சான். சேஃபு முக்கியம்டா, ரொம்ப சேஃப்டா.
எப்படி இருட்டு இருக்கு, அதில் நல்லா பிரைட்டாக இருக்கு.
ஏய் லைட் லைட் ஏய் லைட் போடுறா.
மூடிட்டு இருக்கு.
மச்சான் பாத்துரா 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 டே.
பேக்கில் வாங்க.
அந்த குட்டியை எப்படி சேஃபாக பார்த்துருக்க பாடுறா அந்த குட்டியை மச்சான்.
ஏய் பேக்கில் வா, பேக்கில் வா.
ஐயோ சூப்பர்ரா டே, சூப்பரா சூப்பர்ரா.
ஏய் ஏய் கத்தாத கத்தாத. யானை யானை.
பார்த்து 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 மச்சான்.
ஏய் கத்தாத, ஒரு நிமிஷம்.
ஏய் நீ சைலண்ட் மியூட் பண்ணு.
ஏய் கத்து. ஏய் மியூட், ஒரு நிமிஷம் மியூட் போடு.
சைலண்ட் சைலண்ட் டே.
ஏய் கத்தாதீங்க,
கடவுளே கடவுளே கடவுளே.
கையெடு
குட்டியோட இருக்கு.
குட்டியோட
கையெடு முதல்ல.
ரொம்ப சேஃபாக பார்க்கும், பார்த்துக்குங்க. இதுக்கு தான் விடுறது இல்லையாட்டிருக்கு. இவன் அமுத்தி போயிடறான்டா மச்சான்.
ஏ மறுபடியும் திரும்பி வச்சுடா, திரும்பி வச்சுடா.
டே டே, அது சிக்ஸாக்காக வருதுடா நமக்கு.
ஏய் அது நம்மள நோக்கியே வருதுடா.
தள்ளிக்கடா, மறைச்சிட்டிங்கடா.
டே டே டே,
கேமரா இல்லையா உனக்கு?
அதில் தெரியலடா ஒன்றும்.
அவங்க போன மாதிரி போயிருந்துருக்கலாமோ? பின்னாடி அந்த ரெண்டு யானை வந்ததுடா அது.
அந்த காட்டை அவன் டிராவல் கார சூப்பராக போயிடலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாண்டா.
நானும் அங்கேயும் அமுத்திடலாம் தான் யோசித்தேன்.
ஏய் வேணாண்டா வேண்டாம். அது ஏய் அது தும்பிக்கை கை தேக்குதுடா.
அந்த பக்கம் வழிக்கு இடம் இருக்குல்ல.
ஏய் ஒரு நிமிஷம் கத்தாதீங்க, எங்களை மாட்டி விட்டுறாதீங்க.
ஏ கட் பண்ணுறடி.
ஏய்
இப்படிதான் இருக்கா? ஒரு நிமிஷம்.
போயிடுச்சுடா, இறங்கிச்சிடா இறங்கிச்சிடா இறங்கிச்சிடா.
ஏய் இறங்கிருச்சா?
இரு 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 இரு.
ஏய் இறங்குதுப்பா இறங்குதுப்பா, போயிடுச்சு.
லைட்டாக போடு, லைட்டாக போடுறா, லைட்டாக போடுறா, லைட்டாக போடுறா.
ஏய் அப்படியே பொறுமையாக போய்க்கலாம்.
இவன் கரெக்டாக நீ லெஃப்டில் ஏறிடு மச்சான். நீ
ஏய் இரு இரு, அந்த லாரி கார் போட்டோம். லைட்டை டிம் பண்ணு, லாரி கார் போட்டோம்.
போங்கண்ணா போங்கண்ணாங்கிறாங்களா?
போடா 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 போடா.
Okay okay okay.
போடா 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 போடா. சூப்பர்டா, சூப்பரா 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 சூப்பர்.
பாய்.
பாய். ஐயோ.
அள்ளு விட்டுருச்சு.